கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கலாத்தியர் 4வது அதிகாரம் 1-2 வசனங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானாய் இருந்தும் அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலமளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை. 3வது அதிகாரம் கடைசி வசனங்கள்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. 26 முதல், நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. 27வது வசனம், ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். 29வது வசனம், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரோடு நல்மனசாட்சியின் உடன்படிக்கையா ஞானஸ்நான உடன்படிக்கை செய்து கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சொல்லிவிட்டு 4வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னும் நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவெனில். அப்படி என்றால் ஒரு காரியத்தை வேதம் தெளிவாய் காண்பிக்கிறது. இப்பொழுது நீ வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரனாய் மாறிவிட்டாய். அப்படி மாறினாலும் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 4:1 அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான்.
இந்த நாளில இந்த வார்த்தையை எடுத்து சொல்ல விரும்புகிற காரியம் இதுதான். நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், அவரோடு நல்மனசாட்சியின் உடன்படிக்கை செய்து கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததியாராய் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராய் இருக்கிறோம். எல்லாம் சரிதான். அப்படி இருந்தும் இன்னும் அநேகருடைய கேள்வி என்னவென்றால், எனக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறாரே, இந்த வாக்குத்தத்தம் எல்லாம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்று தானே சொல்லியிருக்கிறார், அப்படி இருந்தும் ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் நடக்கவில்லை என்ற கேள்வியோடு இருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தையை கற்றுத் தருகிறார். தகப்பனுக்கு தெரியும் நம்முடைய வளர்ச்சி. சிறு பிள்ளையா இருக்கும் காலம் வரைக்கும் இது எல்லாம் உங்களுக்கு தான். ஆனா இதை சுதந்திரிக்க என்ன செய்யணுமா? வளரணும். தகப்பன் குறித்த காலம் வரைக்கும், தகப்பன் குறித்த காலம் வரைக்கும். 4:2 இந்த வார்த்தை தான் உங்கள் மத்தியிலே இந்த நாளிலே கர்த்தர் பேசும்படி தந்திருக்கிறார். நம்மை பிள்ளைகளாக்கி இருக்கிறார். பிள்ளையாக்கினவருக்கு தெரியும் பிள்ளையினுடைய வளர்ச்சி. பெற்றோர் இதை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியுமல்லவா உங்கள் பிள்ளைங்க எவ்வளோ வளர்ந்துருக்கிறாங்கன்னு. உங்கள் பிள்ளையின் வளர்ச்சியை பார்த்து ட்ரெஸ் வாங்குறீங்கல்ல, நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல ஒரு வஸ்திர காரியத்தை கூட வளர்ச்சியின் அடிப்படையில் தான் நம்ம வாங்குகிறோம். வாக்குத்தத்த விஷயம் எவ்வளவு மேன்மையான விஷயம், வளர்ச்சியின் அடிப்படையில் அல்லவா தருவார். நாம் வளரும்படிக்கு புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல இந்த களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். கர்த்தரே நம்மை வளர பண்ணுகிறவர், பிள்ளையாக்கினவர் வளர பண்ணுவார். குறித்த காலத்திலே நீங்கள் சுதந்தரிக்கும்படிக்கு உங்களுக்கு நியமித்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்க செய்வார். கர்த்தர் இதை சொன்னார், கர்த்தர் செய்வார். கர்த்தர் செய்வாரா என்ற கேள்வியோடு இருக்கிறீங்களா? ஒன்றை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். பிள்ளையாக்கினார் அல்லவா, நிச்சயமாய் வளர பண்ணி வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தகப்பனே, கிருபையாய் எங்களை பிள்ளைகளாக்கினவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் செய்த மகிமையான மகத்துவமான ஆண்டவரே செயல்களுக்காய் நன்றி. எங்களை நீரே வளர பண்ணுகிறீர், குறித்த காலத்திலே சுதந்திரிக்க செய்வீர். நம்புகிறோம், உம்முடைய வல்ல கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.